சுத்தம் இன்னைக்கு விவசாயம் அதாவது பொங்கல் திருநாள் என்பது அறுவடை திருநாள் மாட்டு பொங்கல் என்பது மாடுகள் அதாவது விலங்கினங்களுக்கு மாட்டுக்கு மட்டும் இல்ல ஆடுகள் மாடுகள் மனிதன் வளர்க்கக்கூடிய அனைத்து பிராணிகளுக்கும் அந்த நாளாவது ஓய்வு கொடுத்து அவர்களை குளிப்பாட்டி அவர்களுக்கு மரியாதை செய்து அந்த நாளாவது துன்புறுத்தா இருக்க வேண்டும் ஆனால் நீ என்ன செய்ற அந்த நாள் தான் அந்த மாட்டு போய் சொல்ல தொல்ல பண்ற அடிப்படையிலேயே எனக்கு தவறான அப்ரோச் நீங்க பண்றீங்க அப்ப இனிமேல் என்ன செய்யணும் நீங்க வந்து அமெரிக்காக்காரர் தான் வந்து நாட்டு மாட்டை ஒழிக்கிறதுக்கு திட்டமிடுறாங்க வெளிநாட்டு சதிகள் இருக்குது அப்படின்னு சொன்னா இனிமேல் நாம பின்னாடி போகணும் ஐம்பது வருஷங்களுக்கு முன்னால் வந்த கிரீன் ரெவல்யூஷன் பச்சிமை புரட்சி தவறு எழுபது எண்பதுகள் வந்த வெண்மை புரட்சி பால் உற்பத்தி புரட்சி தவறானது தொழிற் புரட்சி தவறானது இனிமேல் வந்து இந்த படித்த இளைஞர்கள் இன்னைக்கு வந்து அலங்காநல்லூரிலும் சென்னையிலும் போராடக்கூடிய பெண்களும் இளைஞர்களும் இனிமேல் எந்த காரணத்தை கொண்டும் பைக்கில் போகாத பஸ் ஏறாத காரில் பயணம் செய்யாத ரயிலில் பயணம் செய்யாத ஃபிளைட்டில் போகாத இனிமேல் வந்து உங்கள் அப்பா அம்மா சொல்லி நீ நாட்டு கால வாங்கு கட்ட வண்டியை வாங்கிக்கோ அதுவே பயணம் செய்ய அப்பதான காலையை வளர்க்க முடியும் ஒரு நாள் ஜல்லிக்கட்டு மட்டும் நீ நடத்தினா எப்படி காலை வளக்க முடியும் அப்ப நிறைய காலைகள் உற்பத்தி நாட்டு காலை வரணும் அப்பதான் நான் சாணம் போடணும் அப்பதான் ஆர்கானிக் னு சொன்னா நீ வீடு வீட்டுக்கு ரெண்டு காளா நாலு காலை வச்சிருக்கணும் நாலு மாடு வச்சிருக்கணும் அப்படி சொன்னா அந்த வளக்குறத நீ போய் கம்ப்யூட்டர் கல்வி படிச்சிட்டு நீ வந்து சென்னையலயும் பாம்பேலயும் பெங்களூருலயும் அமெரிக்காவில் இருப்ப அப்ப அந்த மாடு வளர்க்கிறது எவன் அடைப்பான் கேளே இழுச்சு வா தால்த்து பட்டவங்கள் அடைப்பான் மாடு வைக்க போட்டு நீ அமெரிக்கா போய்டுவே இதுதான் அவனுடைய தமிழ் 문화 கலாச்சாரமா மீண்டும் இந்த தமிழ் சிறத்தை கொண்டு போய் வந்து அடிமை கொண்டு வந்து போறது பேச வரீங்களா முதல் தமிழர் பண்பாடுங்கிறது வந்து மனிதநேயம் இல்லாத தமிழர் பண்பாடாக இருக்க முடியாது தமிழ்நாடு அரசாங்கம் வந்து மிகப்பெரிய தவறு செய்வதாக நான் கருதுறேன் சாதாரணமாக ஒரு அமைப்பு ஒரு கட்சியின் சார்பாக ஒரு உண்ணாவிரத்துக்கு அனுமதி கேட்கப்பட்டா ஆயிரம் கேள்வி கேட்கறீங்க இந்த இடம் சரியான அந்த இடம் சரியா இருக்கிறீங்க ஒரு ஊர்வலத்துக்கு அனுமதி கேட்டா நீங்க கொடுக்க மறுக்கிறீங்க ஒரு மாநாடு அனுமதி கேட்டால் மறுக்கிறீங்க அதே சமயத்தில் நாட்களாக சட்டவிரோதமாக எந்த விதமான அனுமதியும் இல்லாமல் இரவு வகையா போராட்டம் போராட்டம் எப்படி நீங்க அனுமதி காவல்துறையோட மோதனாலும் கூட நீங்க ஒரு வழக்கம் போட மாட்டேங்க போட வழக்கு பதிவு செய்ய மாட்டோம் முன்னெச்சரிக்கையாக தான் கைது செய்யும் சொல்றீங்க இது ஏன் மற்ற கட்சிகளுக்கு வந்து மனித உரிமைக்காக போடக்கூடிய கட்சிகள் அமைப்புகள் மீது நீங்க எண்ணங்கள் கொள்றது